வாழ்க வளமுடன். நாம இன்னைக்கு கிரியா யோகத்தை நம்ம எல்லாத்துக்கும் கொண்டு வந்த யோகானந்தரோட ஒரு புத்தகம் யோகியின் சுயசரிதம் அப்படின்றதுல ஃபர்ஸ்ட் பக்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகவத்கீதையில வரக்கூடிய ஒரு வாசகத்தை எழுதியிருப்பார். பகவத்கீதை 6ஆம் அத்தியாயம் 46வது பாடல்ல வரக்கூடிய ஒன்று, உடலை வருத்தி தவம் செய்பவர்களை காட்டிலும் யோகி சிறந்தவன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருப்பார் இந்த புத்தகத்தை. இந்த புத்தகம் முடிஞ்சிச்சுன்னா எல்லா பேருமே வாங்கி படிங்க. ரொம்ப அற்புதமான புத்தகம். ஆன்மீக பயணத்துக்கு மட்டும் கிடையாது, ஆர்டினரி பயணம், நம்ம நார்மலாக வாழக்கூடிய இந்த வாழ்க்கையில ஆரோக்கியமா ஆனந்தமா வாழணும்னா கூட இதுல இருக்கக்கூடிய விஷயம் நம்ம மனசுக்கு போயிருச்சு அப்படின்னா சந்தோஷமா நம்ம வாழ்க்கை அமையும் அப்படின்றது என்னுடைய உணர்தல் மூலமா உங்ககிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய ஒண்ணு. இப்ப நம்ம இதுக்குள்ள சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு வந்துடலாம். தவம் செய்பவர்களை காட்டிலும் யோகி சிறந்தவன் அப்படின்னு பகவத்கீதையில வரக்கூடிய ஒரு வாசகத்தை இந்த புத்தகத்தோட முதல் பக்கத்துல போட்டிருப்பாரு. நமக்கு இவர் கொடுத்துட்டு போன ஒரு பயிற்சி என்னன்னு கேட்டீங்கன்னா கிரியா யோகம்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப யோகியா மாறுறதுக்கான ஒரு பயிற்சியை தான் நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்றத நாம இங்க வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். யோகினா என்ன, தவம் அப்படின்றது என்ன, தவத்துக்கும் யோகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன, அதை ஃபர்ஸ்ட் நாம ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாதான் இவர் கொடுத்துட்டு போன ஒரு விஷயத்தை நாம முழுமையா பயன்படுத்தி முழுமையை நோக்கி நிறைவை நோக்கி பயணம் பண்ண முடியும் அப்படின்றது என்னுடைய கருத்து. ஸோ யோகி அப்படின்றது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி தவம் அப்படின்றத எல்லா பேருமே செய்வாங்க. இப்ப அசுரர்களும் தவம் செஞ்சு பல வரங்களை வாங்குவாங்க. அப்ப தவத்தை மட்டும் ஒருத்தன் கையாண்டு அதன் மூலமா வரக்கூடிய ஆற்றல்களை பயன்படுத்த ஆரம்பிச்சா அது இந்த உலகத்துல நல்லதை மட்டும் செய்யறதுக்கு இல்லை, அதுக்கு மாறுதலான சில விஷயங்களையும் செய்யறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆக ஒவ்வொரு மனிதனும் ஃபர்ஸ்ட் வந்து யோகத்துக்கு போகணும், தன்னை யோகத்துல இணைச்சிக்கணும் அப்படின்றதுல யோகிகள் ரொம்ப உறுதியா இருந்தாங்க. அப்ப இந்த யோகம்னா என்ன? யோகம் அப்படின்றது சமஸ்கிருதத்துல சொல்லக்கூடிய வார்த்தை. யோகம் அப்படின்றது தமிழ்ல இணைத்தல்னு சொல்லுவாங்க. யோகம் அப்படின்றது இணைத்தல்னா எதை இணைக்கிறது, எதோட இணையிறது, கேள்வி வரணும்ல நமக்கு. இப்ப நாம பிரிஞ்சா கிடக்குறோம் இல்ல வேறுபட்டா கிடக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அப்படிதான். ஏன்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நம்மளோட சோர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த உடல் அப்படின்றது கூட நம்ம கிட்ட ஒன்னா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா இந்த உடல் நம்ம கிட்ட இருக்கு, இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், இதை நாம எப்படி வேணாலும் பயன்படுத்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஆனா இந்த உடலை பக்குவப்படுத்தக்கூடிய தன்மையை நாம செய்யறோமான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த உடலுக்கு உன்னதத்தை கொடுக்கக்கூடிய உணவை கொடுக்குறோமா, உறக்கத்தை கொடுக்குறோமா, உழைப்பை கொடுக்குறோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இதை வந்து மரணத்தை நோக்கி தான் கூட்டிட்டு போறோம். அப்ப நமக்கு கிடைச்ச பொருளை வீணாக்கக்கூடிய வேலையை தான் நம்ம இந்த வாழ்க்கையில பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்ப நாம சரியா இல்லை. இந்த உடல் அப்படின்றதோட இந்த மனம் அப்படின்றது, இந்த உயிர் அப்படின்றது இணையணும். இணைஞ்சா மட்டும்தான் இதை உன்னத நிலைக்கு கூட்டிட்டு போக முடியும். உங்ககிட்ட ஒரு விஷயம் கொடுக்கப்படுது அப்படின்னா அதை முறையா நீங்க பயன்படுத்தி வாழ்க்கையில ஏதோ ஒரு வகையில இன்பம் அடைஞ்சா பரவாயில்ல, அதை வீணாக்கி உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பொருள் உங்களுக்கு கிடைச்சி வீண் தானே. இப்ப பிறக்கும் போது இந்த உடல் நமக்கு கிடைக்குது, இறக்கும் போது இந்த உடலை வந்து வீணாக்கிட்டு வெட்டியா மண்ணோட மண்ணாக்கிட்டு போறோம். அப்ப நமக்கு கிடைச்ச பொருளை நாம வீணடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம வாழ்க்கையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஸோ யோகி அப்படின்றது யாருக்கெல்லாம் அப்படின்னா யோகத்தை விரும்புறவங்களுக்கு மட்டும் கிடையாது. ஆன்மீகத்தை மட்டும் விரும்பிட்டு இந்த வயசான காலத்துல எங்கிட்ட பயணப்படுறவங்களுக்கு மட்டும் கிடையாது. பிறந்துட்டாவே அவன் யோகியா மாறணும். ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பொருளை அவன் ஃபர்ஸ்ட் பாதுகாக்க கத்துக்கணும். அதுக்கப்புறம் தான் அந்த வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய எல்லாம் அவனுக்கு வசதியாகவும் இருக்கும், நல்ல சந்தோஷத்தையும் கொடுக்கும். கொடுக்கப்பட்ட பொருள் வீணாயிருச்சு, கண்ணு நமக்கு சரியா தெரியல, காது நமக்கு சரியா கேட்கல, நாக்கு சரியா ஒரு விஷயத்தை ருசிக்க முடியல, சாப்பிட்றதெல்லாம் கசக்குது, காய்ச்சல் வந்தது போல கிடக்குது அப்படின்னா என்ன கிடைச்சி என்ன பலன்? எதுவுமே வேஸ்ட்டு தான், எல்லாமே வீணு தான். ஆக ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய பொருள் என்ன, தன்னுடைய சோர்ஸ் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதை பாதுகாத்து பக்குவப்படுத்தி பயணப்பட கத்துக்கணும். அதுக்கு யோகம் அப்படின்றது மிக மிக அவசியம். பிறந்த எல்லாத்துக்குமே யோகத்துக்குள்ள நுழையிறதுக்கான அந்த ஒரு உரிமை இருக்கு. அதுக்காக தான் பிறந்திருக்கோம் அப்படின்றத ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிட்டு யோகம்னா என்னன்னு பார்க்கலாம். யோகம்னா நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த உடல், இந்த உடலை பயன்படுத்தக்கூடிய மனம், இந்த மனதுக்கு ஒரு சக்தியா அது மூலமா இருக்கக்கூடிய உயிர், இந்த மூணையும் இணைக்கும் போது கிடைக்கக்கூடிய ஒன்று இருக்கு, அறிவு, ஆன்ம அறிவு. ஏன்னா அறிவு அப்படின்றது இன்னைக்கு உலகத்துல பல பேர்த்துக்கிட்ட இருக்கு. ஆனா அது எல்லாத்துக்கும் பயன் தரக்கூடிய வகையில இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த உலகம் வந்து சூப்பரா பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு, அழகா ஒரு முன்னேற்றத்துக்கு போய்கிட்டு இருக்கு. ஆனா மக்கள் எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த அறிவு அப்படின்றது ஒரு நன்னிலையில இல்லைன்னு அர்த்தம். அப்ப இந்த அறிவோட எது சேரணும்னா ஆன்ம லாபம், ஆன்ம லயம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து சேரணும். ஆன்ம அறிவு அப்படின்றத அது மாறும்போது மட்டும்தான் எல்லாரையும் ஒன்னா பார்க்கக்கூடிய ஒரே அந்த சகோதரத்துவத்தோட இருக்கக்கூடிய தன்மை நம்ம கிட்ட வரும். மனிதன் அப்படின்றவன் மனதை இதமா வச்சு ஒரு நன்னிலைக்கு பயணப்படக்கூடிய வாழ்க்கைக்கு, இப்போ ஓரறிவுல இருந்து மனித நிலைக்கு வந்திருக்கோம், இங்க இருந்து முன்னேற்ற நிலைக்கு ஒரு உயர்ந்த நிலைக்கு போறதுக்கான வாய்ப்பு அங்கதான் உதயமாகும். இன்னைக்கு நம்ம வாழ்ற வாழ்க்கையிலேயே ஒரு உன்னத நிலையை அடைஞ்சவங்களோட லிஸ்ட்டை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும் அவங்க எந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க அப்படின்றது. இந்த உடலையும் மனதையும் உயிர் சக்தியையும் அவங்க வீணடிச்சிருக்க மாட்டாங்க, ஒரு உயர்வை நோக்கி நகர்த்தி கொண்டு போயிருப்பாங்க, அதுக்காக பயன்படுத்தியிருப்பாங்க. இந்த மூணையும் இணைக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் யோகம் அப்படின்னு நமக்கு சொல்லப்படுது. அப்ப இந்த யோகியாக மாறு அப்படின்னு எதுக்காக இவர் சொல்லியிருக்காருன்னா, இதை நாம செய்யும் போது நாம இந்த பிறப்புல இருந்து பிறப்பு இறப்பற்ற ஒரு நிலைக்கு நம்மளால பயணப்பட முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இவர் அடைஞ்சிட்டாரு. அடைஞ்ச விஷயம் எல்லாத்துக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக நமக்கு இந்த பயிற்சியை கொடுத்துட்டு போயிருக்காரு. ஆக கிரியா யோகம் அப்படின்றது நாம இந்த வாழ்க்கையில ஒரு உன்னத நிலையை நோக்கி பயணப்படணும், இன்பமா இருக்கணும், வாழும் காலத்துல ஆரோக்கியமா ஆனந்தமா இருக்கணும், நிறைவை நோக்கி பயணப்படணும். இறுதியில நல்லா வாழ்ந்துட்டு திடீர்னு இறந்து போன ஒரு நிலைக்கும் போகக்கூடாது. இவரெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு உன்னத நிலை, ஒரு அந்த முக்தின்னு சொல்லுவாங்கல்ல, சித்தின்னு சொல்லுவாங்கல்ல, சித்தர்களோட நிலைக்கு போயிட்டாங்க. இவர் இறந்ததுக்கு அப்புறமும் கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் பக்கமாங்கய்யா அது வரைக்கும் அந்த உடல் வந்து காயகல்பத்தோட அழியா நிலையில இருக்கு. இன்னமும் கலிஃபோர்னியால இருக்காங்க. கலிஃபோர்னியால நீங்க போய் டைரக்டாவே பார்க்கக்கூடிய அளவுல இருக்காங்க. அப்ப யோகத்துல எந்த அளவுக்கு இவர் முன்னேறி இருக்காரு. தான் பெற்ற இன்பம் இந்த வையகமும் பெருகன்னு சித்தர்கள் எல்லாமே நினைப்பாங்க. அதே போலதான் இந்த மகானும் நமக்கு அவர் அடைஞ்ச நிலையை அடையிறதுக்காக நம்மளை கூட்டிட்டு போறதுக்காக இவர் என்ன ஃபாலோ பண்ணாரோ அதை நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. அதை முறையா பயின்று பக்குவப்பட்டு பல பயன்களை அடையணும்ன்றது இவரோட ஆசை மட்டும் கிடையாது, இவரை உணர்ந்த எல்லாரோடைய ஆசையும். இதை உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சேன். இந்த தகவல் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இதே போல இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க.